Hello and welcome to my YouTube channel. So இன்ட்ரோலேயே உங்களுக்கு விளங்கியிருக்கும் இதோட எண்டிங் வந்து எப்படி ஆச்சுன்னு சொல்லி. ஸோ ஆனாலும் ஓகே, ஜூஸ் எப்படி ஜூஸ் மாதிரி வந்தது. கடைசி நேரத்தில் தான் அது வந்து ஒரு மிஸ்டேக் ஆகி கீழே கிரைண்டர் த்ரெட் வந்து கலண்டுருச்சு. ஸோ எனிவே பரவாயில்ல, ஓகே, வீடியோ எடுத்தாச்சு. எந்தளவு நல்லது காட்டுறோமோ நடக்கிற அந்த மைனஸையும் காட்டணும் தானே. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. இது வந்து விளாம்பழம், wood apple. நார்மலாக இது வந்து தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் வந்து இது கிடைக்கிறது. அதே நேரத்தில் இந்தியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள்லேயும் இது உற்பத்தி ஆகுது. ஆனால் இது இலங்கையை பொறுத்த மட்டும் பரவலாக இது உற்பத்தி செய்கிறதுனால எங்களுக்கு இது வந்து ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். இது வந்து காயாக இருக்கிற நேரங்களில் நாங்கள் என்ன செய்வோம் வேண்டாம், உப்பும் மிளகாத்தூளும் போட்டு சாப்பிடுவோம். பழமாக இருக்கிற நேரம் சீனி இதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம், அல்லது ஜூஸ் அடித்து சாப்பிடுவோம். ஜூஸ் வந்து இன்றைக்கி நான் வந்து சுகரும் தண்ணியும் மட்டும் தான் கலந்து நான் ஜூஸ் அடிக்க போகிறேன். தண்ணிக்கு பதிலாக பாலை போட்டு கூட நீங்கள் ஜூஸ் அடித்து குடிக்கலாம். ஸோ எப்படி ஒரு ஜூஸ் செஞ்சு அதை குடிக்கிறதுன்ற வீடியோ தான். ஆனால் நாங்கள் குடிக்கையில் நடந்தது உங்களுக்கே தெரியும். ஸோ கண்டினியூவாக வீடியோவை பாருங்கள். ஸோ நான் முதல் காட்டின மாதிரியே உங்களுக்கு வீடியோலேயே தெரிஞ்சிருக்கும், இருக்கிற விளாம்பழம் எல்லாமே வந்து நல்லா பழுத்திருந்தது. ஸோ ஃபுல் ஃபேமிலிக்கு நாங்கள் நல்லா இன்றைக்கி ஒரு ஜூஸ் ஃபுல்லாகவே நல்லா அடித்து நல்லா செம்ம கட்டு கட்டலாம்னு சொல்லின பிளானில் தான் விளாம்பழத்தை ரெண்டாக உடைச்சி நாங்கள் இதை வந்து கிரைண்டரில் போட்டுக்கொண்டு இருந்தோம். ஸோ நீங்கள் விளாம்பழம் வந்து உடைச்சி ரெண்டாக உடைச்சி அதை கிரைண்டரில் சேர்த்து உங்களுக்கு தேவையான அளவு பால் அல்லது தண்ணி அதோடு சேர்த்து சுகர் சீனியையும் உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி அளவாக சேர்ந்து நல்லா கிரைண்டர் பண்ணினதுக்கு பிறகு தேவையான ஐஸ் கட்டி தேவைப்பட்டால் கூலாக குடிக்கணும் வேண்டாம் ஐஸ் கட்டியும் சேர்த்து நீங்கள் இதை வந்து பரிமாறுற நேரம் ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி தான் நாங்கள் செய்யலாமென்று இருந்தோம். ஆனால் நடந்து முடிந்த நிகழ்வு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
இங்க பாருங்க, அது சரியான மெல்ட் ஆயிட்டு பாரு. இங்க பாருங்க, எங்க பாருங்களே.
ஐயோ, கீழே வரையும் வந்துட்டோம்.
ஓ, கீழே வரையும். ஐயோ, சாரி ஃப்ரெண்ட்ஸ்.